நீரோட போல காத்தாடும் சேல முத்தழகி ரத்தினமே அத்த மகே ஆச உமேலே.
இதோ நான் பிறந்த ஊர். எந்த மண்ணில் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சிரிச்சு சிணுங்கி விழுந்து புரண்டு விளையாடினோ அதே மண். பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் போலீஸ் தேடுற குத்தவாளியா பிறந்த மண்ணில் மறைஞ்சு வாழ்றதுக்காக வந்திருக்கேன். இன்னைக்கு எனக்கு அடைக்கலம் தர்றதுக்காகத்தான் அன்னைக்கே இந்த தளபதி கோட்டையை எவனோ கட்டி வச்சிருக்கான். இங்க மறைஞ்சிருக்கிற என்ன எந்த போலீஸுமே பிடிக்க முடியாது.
பக்கம் வந்து பேசலியே அத்த மகன் தூங்கலியே, நீரோட போல காத்தாடும் சேல முத்தழகி ரத்தினமே அத்த மகே ஆச
ஆ ஆ மெதுவா மெதுவா. ஆ அண்ணே, ஆண்டிப்பட்டி சந்தைக்கு போய் அம்புட்டு மீனையும் சட்டு புட்டுன்னு வித்துப்புட்டு விளக்கு வைக்கங்காட்டு வந்து சேர்ந்துரு.
சரி உள்ள, உனக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வரவா?
தம்புடி குறையாம அப்படியே கொண்டாந்துரு. காத்துட்டு அரை துட்டா குருவி சேர்க்கிற மாதிரி நான் எதுக்காக சேர்த்துட்டு வர்றேன்?
தெரியுமே, இந்த வாட்டி எப்படியாச்சும் அந்த மாந்தோப்பு குத்தகையை ஏலத்துல எடுத்தாகணும், அதுக்காகத்தானே.
அதுக்கேதான்.
சரி உள்ள, சல்லி காசு செலவு பண்ணாம அப்படியே கொண்டாந்துடுறேன். வரட்டுமா?
சரி சரி.
இந்தாங்க, அந்த பர்சை கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்க.
அக்கறைக்கு போகணுங்களா?
ஆமா
ஏ பிள்ளை, என்ன பரிசுல நிறுத்து. ஐயா அக்கறைக்கு போகணுமா? இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. தம்பி, பட்னக்கரையில இருந்து வர்றீங்களா?
ஆமா, நான் யாருன்னு தெரியுதா? சொல்லுங்க பாப்போம்.
அறிஞ்ச முகமாவும் இருக்கு, அறியாத முகமாவும் இருக்கு.
அறிஞ்ச முகமே தான், அம்மாசி கிழவன் பேரன்.
அடங்கொப்புறானே ராசா பயலா.
ஆமா, அதே பையதான்.
தம்பி தம்பி, எம்பிட்டு வருஷாச்சு உன்னை பார்த்து. அரைக்கால் சட்டை போட்டுக்கிட்டு இருந்தியே அப்ப பார்த்தது. இப்ப சீமத்துற கணக்கா கால் சட்டை கை சட்டை எல்லாம் போட்டுக்கிட்டு நிக்கிறப்போ அடையாளமே புரியல தம்பி.
எப்படின்னா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஆமா, சிட்டு எப்படி இருக்கு?
சிட்டா அந்த நிக்குதே, அதான் சிட்டு.
அதுவா? அடேப்பா, என்னமா வளர்ந்துருச்சு.
போற புல்லும் குமரி பொண்ணும் நீரை பார்த்து நிலத்தை பார்த்தா வளருது. குனிஞ்சி நிமிரம் காட்டியும் குப்புன்னு வளர்ந்துருமே. சரி சரி, சந்தைக்கு நேரம் ஆகுது, பொழுதோட வந்து உன் கதையை கேட்கிறேன்.
நீங்க போயிட்டு வாங்க, இனிமே நான் இங்கதான் இருக்க போறேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் தம்பி, வரட்டுமா?
என்னைய அப்படி பாக்குறீங்க? முழுசா முழுங்கிடுற மாதிரி.
நல்லா பாரு, நான் யாருன்னு தெரியல.
அடடட மாமரக்கிளியே, உன்னை இன்னும் நான் மறக்கலியே.
நீயா?
அடடட மாமரக்கிளியே, உன்னை இன்னும் நான் மறக்கலையே. அடடட மாமரக்கிளியே, உன்னை இன்னும் நான் மறக்கலையே. பத்து நாளா பள்ளிக்கூடம் போய் பாடம் படிக்கலையே. அடடட மாமரக்கிளியே.
சிட்டு, கடை வந்தாச்சு.
உன் தாத்தாவும் பாட்டியும் இனிமே அவ எங்க வரப்போறான்னு புலம்பிக்கிட்டே இருந்தாங்க. இம்பூட்டு வருஷமா எங்களெல்லாம் விட்டு பிரிஞ்சிருக்க உனக்கு எப்படியா மனசு வந்துச்சு?
நான் எங்க இருந்தாலும் நம்ம ஊரை பத்தின நினப்பு என் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். ஆமா, நீ எப்பவாவது என்னை பத்தி நினைச்சதுண்டா?
மறந்தா தானேயா நினைக்கிறதுக்கு.
இந்தா பரிசு துட்டு.
ஏயா நிறைய துட்டு சேர்த்துட்டு வந்திருக்கேன் காட்டுறியா? அட போயா. ம்,
இந்தாயா, இதை குடிச்சிட்டு படுத்துக்கோ. என்னையா அப்படி பாக்குற? மீச இந்த எகுறு எகுறுது.
முப்பது வருஷத்துக்கு முந்தி உன் முவர இருந்த லட்சணத்தை நினைச்சேன். பெருங்காயம் வச்ச சொப்பு வாட போகுமா?
உடம்பு சுருங்கினாலும் நரம்பு சுருங்காத கிழமையா நீ. சிறுமுஷத்துக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்லை.
என்னது?
சரி சரி, குடிச்சிட்டு கவலையை கொடு.
பாட்டி,
வாமா சீட்டு, என்ன இப்படி ஓடியார?
உங்க பேர் ராசா. ராசா பட்டணத்துல இருந்து வந்துருச்சு. ராசா போயிடலாம்.
எங்க ராசாவா?
ஆமா தாத்தா, நான் தான் ஆட்ட கடந்து பரிசுல கொண்டாந்து விட்டேன். ராசா வீடு வந்து சேரங்காட்டியா இந்த செய்தி உங்ககிட்ட சொன்னோம்னு ஒரே மூச்சுல ஓடியாந்த.
மாரியாத்தா, உன்னை கும்பிட்டதுக்கு பலன் கிடைச்சிருச்சுமா, பலன் கிடைச்சிருச்சு.
தாத்தா, பாட்டி,
ராசா, ராசா வாயா, ராசா பயலே வாயா, வா வா, உட்காருயா, உட்காரு.
ஐயா, நீ எங்க ராசாவா?
நிஜமாலுமே ராசாவானா?
என் பாட்டி சந்தேகமா இருக்கா? இத பாரு, நீ போட்ட சூடு.
இப்படி ஒரு சூட்டை போட்டு உன்னை விரட்டி போட்டேன். மக்கானாலே அந்த பாழா போன மோதிரம் பள்ளிக்கூடத்துல கிடைச்சதுன்னு இந்த பாவி பையன் வாத்தி வந்து சொன்னப்போ வாயிலையும் வயிற்றுலயும் அடிச்சுக்கிட்டேன். ஒரு குத்தமும் செய்யாத உன்னை குத்தவாளியும் நினைச்சு இப்படி ஒரு சூட்டை போட்டப்பா, என்னை மன்னிச்சுக்கோ.
என்ன பாட்டி நீங்க எங்கிட்ட இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு? தாத்தா எப்படி இருக்கீங்க?
ஏதோ இருக்கம்பா. இந்த கிழவியோட பூவுக்கும் புட்டுக்கும் காவலா.
மானம் பார்த்த பூமியாட்டம் எங்க வாழ்க்கை ஆயிப்போச்சுப்பா. இது இந்த பிள்ளை சீட்டுதான் அப்பப்ப எங்களுக்கு அன்பா ஆதரவா கூட மாடா உதவியா இருக்கு.
அப்படியா?
ஆமாப்பா, அந்த புள்ள மட்டும் இல்லாட்டி நாங்க இருந்த இடம் எப்பவோ புல்லு முளைச்சு போயிருக்கும்பா.
பாட்டி அப்புறமா வரேன். அக்கறை போக சனங்க பரிசுத்துறையில் காத்துட்டு இருக்கோம்.
சரிம்மா, போயிட்டு வா.
தாத்தா, நம்ம கஷ்டத்துக்கெல்லாம் விடிவு காலம் வந்துடுச்சு. இத பாருங்க.
அடேங்கப்பா, இம்புட்டு பணத்தை இந்த ஓட்ட குடிசையில வச்சு எப்படி காபந்து பண்றது?
கட்டில் கடியில பொட்டிய வச்சுக்கிட்டு கொசையில காக்குற பூதம் கணக்கா நீதான் உட்கார்ந்துருக்கணும். ராசா, சீக்கிரமா குளிச்சுட்டு சாமி கும்பிட வாப்பா.
போப்பா. கிழவி, இந்த அமாசி கிழவனை இனிமே லேசா நினைக்காத. இந்த கம்பங்கூழு கேப்பங்கூழு அதெல்லாம் இனிமே நான் குடிக்க மாட்டேன். ஆட்டுக்கால் சூப்பு, கோழி சூப்பு, கொத்துக்கறி, கோலா உருண்டை இப்படி பண்ணி போட்டா தான் நான் திம்பேன். இப்போ நான் பணக்காரன்.
பதவிச்சா பக்குவமா பார்த்து நடந்துக்க. ஆமா,
தெரியுமே, அர்த்த ராத்திரில கொடை பிடிப்பேன் என்ன?
கொடைய மட்டுமா கூட பொண்ணையும் தான் பிடிப்பேன்.
இம்புட்டு தெம்பு உனக்கு எங்க இருந்தியா வந்தது?
தெம்பு மட்டுமா வந்துச்சு, வாலிபமும் வந்துடுச்சு.
ஐயோ உடியா, தெரியுமே, சின்னதா வந்த உடனே சிலுமிஷத்தை சாஸ்திய ஆரம்பிச்சுட்டேன்.
வந்துட்டாடியம்மா உமா ராணி, பேப்பரும் கையுமா.
ஏதாவது விசேஷம் இருக்கும், படிச்சு காட்டலன்னா தான் அவளுக்கு தலையே வெடிச்சு போயிடுமே.
ஆமா, அதுக்காகத்தான் வராளா. கணேசனை பார்க்க சும்மா வர்றது எப்படின்னு பேப்பரை சுமந்துகிட்டு வரா. நொண்டி குதிரைக்கு சரக்குன்னு தான் சாக்கு.
கிழவி வாய் மூடு. வந்துட்டா வந்துட்டா. பார்வதிக்கா பார்வதிக்கா, உங்களுக்கு ஒரு நியூஸ் தெரியுமா?
என்ன, ஒரே பிரசவத்துல ஒருத்திக்கு ஒன்பது குழந்தை பிறந்ததாக்கும்? என்ன பதில காணோம்?
ஆ, இது அதிசய செய்தி இல்ல, அதிர்ச்சி தரும் செய்தி.
என்னன்னு சொல்ல.
ஹோட்டல் சாம்ராட்ல முன்னூத்தி ரெண்டாம் நம்பர் ரூம்ல நேத்து ராத்திரி ஒரு கொலை நடந்திருக்கு.
கொலையா?
ஆமா, இன்னைக்கு காலையில கொலகாரனே அந்த ஹோட்டலுக்கு போய் போலீஸ்காரங்க கண்ணுல மண்ணை தூவிட்டு ரூசாவே குடுத்துட்டு வந்திருக்கான். எப்படி பலே கில்லாடி இல்ல?
ஐயோ, அந்த ரூம் சாவியை நாம தானே கொண்டு போய் கொடுத்தோம். நாம தான் கொலகாரன்னு போலீஸ்ல புடிச்சிட்டாங்கன்னா இப்பவே இன்ஸ்பெக்டர் சார் கிட்ட போய் நடந்ததை நடந்தபடி சொல்லிடுறதுதான் நல்லது. இன்ஸ்பெக்டர் சார்,
ஐயோ,
ஏன் சிரிக்கிறீங்க?
இது என்ன கோலம் இது? குளிச்சிட்டு இருந்தவன் அப்படியே வந்துட்டியா?
ஓ, சாரி இன்ஸ்பெக்டர் சார் இல்லைங்களா?
அவர் வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும்.
சரி, நான் அப்புறமா வந்து பார்க்குறேன்.
சீக்கிரம் போய் சட்டை போட்டுக்கு போ. நல்ல புள்ளப்பா இது.
ஆமா, நாம ஒன்றும் இந்த கொலையை பண்ணலையே. வழியில கிடந்த சாவி கொண்டு போய் ஹோட்டலில் கொடுத்தோம். இது எதுக்கு இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் சொல்லணும்? ஏதாவது வம்பு தும்புல வந்து மாட்டிக்கிட்டா? மூச்சு ஆய பொத்திக்கிட்டு போவையா, உனக்கேண்டா அந்த வேலை?
I don't need such lame excuses. சாக்கு போக்கு சொல்றதுக்காக நாம இங்க இருக்கோம். நாம் ஒழுங்கை சட்டத்தையும் காப்பாத்தத்தான் இருக்கோம். ஒரு ஹோட்டல்ல கொலை நடந்து இத்தனை நாள் ஆகுது, குற்றவாளி யாருங்கிறது இன்னும் உங்களால கண்டுபிடிக்க முடியல. ரூம் சாவியை கொண்டு வந்து கொடுத்தவன் வழக்க திசை திருப்ப அப்படி செஞ்சிருக்கலாம். அவன் யாரு? கொலகாரனா? இல்ல அவனோட கையாளா? இல்ல முன்பின் சம்பந்தம் இல்லாத மூணாவது ஆசாமியா? இதை எப்ப எப்படி கண்டுபிடிக்க போறீங்க? சந்தேகப்படுற நபர்களை தேடி இன்னைக்கு ரகசிய போலீஸ் அனுப்புங்க. C I D.
ஏய் இரு இரு,
நிறுத்துறேன் நிறுத்துறேன், வாங்க வாங்க.
பொட்டி இப்படி கொடுங்க கொடுங்க.
தரேன்.
மெல்ல மெல்ல பத்திரமா உட்காருங்க. போலாமுங்களா? ஐயா யாருன்னு தெரிஞ்சுக்கலாமுங்களா?
வச்சு புட்டி இருக்கா? இருக்கையா?
தளபதி கோட்டையில ஐயாவுக்கு வேணுங்கிறவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமுங்களா?
பட்டாளத்துக்காரர் வீட்டுக்கு.
பட்டாளத்துக்காரர் வீட்டுக்குங்களா?
ஆமா, சமீபத்துல பட்டணக்கரையில இருந்து யாராவது இந்த பட்டிக்காட்டுக்கு வந்திருக்காங்களா?
காசா தம்பி வந்திருக்குதுங்களே.
அது யார் ராசா தம்பி?
அதுவா அம்மாசி கிழவன் பேரன், சின்ன வயசுல ஊரை விட்டு ஓடி போய் இப்ப சீமானா வந்திருக்கான்.
ம் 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 ம்
இப்ப கையில கொழுத்த பணம், ஊர் ஜனங்களுக்கு அதிசயமே. இப்ப அந்த புள்ளதான்.
அப்படியா?
ஆமா, குடிச கோபுரமாவதுன்னா நம்புவீங்களா? ஆனா அமாசி கிழவன் குடிச இப்ப கோபுரம் ஆயிருச்சு. எல்லாம் பேரப்பிள்ளை வந்த நேரம் தான். அடே, வலை போட்டாலே பிடிக்க முடியாத மீனை வெத்து கையால வெடுக்குன்னு பிடிச்சு புட்டீங்களே. கழுவுற தண்ணியில நழுவுற மீனை பிடிக்கிறவன கில்லாடின்னு சொல்லுவாங்க. நான் இப்பதான் பாக்குறேன் பால.
ஆ.